ஹாய் கைஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னா ராயல் கலெக்ஷன். இது எங்கே இருக்குன்னா அழகிய மண்டபத்திலிருந்து மேக்கியா மண்டபோட ரோட்டில் ஹனா அக்குரத்து ஆப்போசிட் தான் இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பீபா மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். ஆனால் இங்கே விட்டு எல்லாமே ஃபைவ் டு சிக்ஸ்டி பர்சன்ட் வரை ஆஃபர் இருக்குது. பட் இது ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்களா? இதனோட ரேட்டை பாருங்க. என்ன இதனோட ரேட் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சம்திங் வரும். ஆனால் எவ்வளோ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. ரேட் பார்த்தீங்களா இப்போ ஃபோர் எயிட்டி. பட் இதோட ரேட் வந்து டூ தௌசண்ட் கிட்ட வரும். எல்லாமே குறைஞ்சது வந்து five to sixty percent. But அது கூட ஒவ்வொரு வெரைட்டிக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதை விட முக்கியம் என்னென்னா, இங்கே வரக்கூடிய எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் உண்டு. நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸ் எடுத்தாலும் கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து என்ன பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஜென்ஸ் செக்ஷன். அதுலேயும் ஒரு அதிரடி ஆஃபர் பார்த்தீங்களா? த்ரீ ஷர்ட்ஸ் இருக்குல்ல, த்ரீ ஷர்ட்ஸ். இந்த த்ரீ ஷர்ட்ஸ் வந்து ஒன்லி தௌசண்ட் ருபீஸ் தான். ஓகே, அதை போல் என்ன பார்த்தீங்களா, ஜெராண்டோ அந்த கம்பெனி ஷர்ட்ஸ் வந்து rupees six twenty five only தான். பாருங்க, ஃபுல்லாக ஜென்ஸு எல்லாமே நல்லா சூப்பர் ஆஃபர் போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்களா, இது எல்லாமே கிட்ஸுக்கு உள்ளது, எல்லாமே இம்போர்ட்டட். என்ன பார்த்தீங்களா, இது டாலர் ரேட் போட்டிருக்கு. பட் இந்தியன் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி போட்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்களா, இது euro nineteen point nine nine போட்டிருக்கு. நம்ம ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டின் தான் வரும். எல்லாமே இம்போர்ட்டட் கிட்ஸுக்குள்ள கிளாத்ஸ்.
கலர் டிஷர்ட் எப்படி இருக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.
இது எல்லாமே லேடிஸ் செக்ஷன். இங்கே வந்து அதிகமாக வந்து லேடிஸ் செக்ஷன், ஜென்ஸ் செக்ஷன் குறவாக தான் இருக்கும். எல்லா வெரைட்டிஸும் உண்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷார்ட் சுடிதார் மெட்டீரியல் செக்ஷன்ஸ் வந்து லெக்கின் செக்ஷன். பார்த்தீங்களா, ஒவ்வொரு செக்ஷனுமே சூப்பர் அழகாக அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த சுடிதாரினுடைய விலை வந்து என்னன்னா two thousand hundred and ninety. But ஆனால் எத்தனை பர்சன்ட் ஆஃபர் தெரியுமா? ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாதிரி இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். பார்த்தீங்களா, அடிப்படை சூப்பராக இருக்குல்ல. கிட்ஸுக்கு உள்ளது பார்க்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்களா, இது மீடியம் அந்த கேர்ள்ஸுக்குள்ளே தான். இதுவும் எவ்வளோ தான், சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபர். இந்த ரெண்டு கலர் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இதுவும் ஃபுல்லாக இம்போர்ட்டட் தான், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். இந்த செக்ஷன்ல இருந்து இது வர எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர். அதில் இந்த வெஸ்டர்ன் ஃப்ராக்னா இருக்கலாம், அப்படி பார்க்குற சூப்பராக இருக்கலாம். இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கல இந்த வெஸ்டர்ன் மாடல் ட்ரெஸ் வந்து இந்த செக்ஷன் தான் இருக்கு. Thirty to fifty percent offer. Dress வாங்கக்கூடிய எல்லாருக்குமே கண்டிப்பாக கிஃப்ட் உண்டு. நீங்கள் என்ன ட்ரெஸ் எடுத்தாலும் கிஃப்ட் உண்டு. இதனுடைய ரேட் வந்து ஃபைவ் நைன்ட்டி, பட் அவங்க வந்து ஃபோர் நைன்ட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர்.
இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து நியூ பார்ன் பேபிக்குள்ளே. நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்தோம், gift தந்தாங்கோ.
என்ன gift?
பாத்தீங்களா?
துணி வைக்கலாம் பாருங்க.
அந்த பாக்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகே, போல நீங்களும் வாருங்க.
ஒரு குட்டை கிடைச்சிருக்கு.
எல்லாத்துக்குமே gift உண்டு. ஆஃபர் உள்ளதுக்கும் உண்டு, ஆஃபர் இல்லாததுக்கும் gift உண்டு. ஒரு பெரிய கிஃப்டா நம்ம கிடைச்சிருக்கு.